நான் மன்றாடியாருக்கே கேட்டேன், உங்க பரம்பரையான்னு. எனக்கு தெரியாது, தாத்தா கிட்ட தான் கேட்கணும். தாத்தா அடிக்கடி கேரளாவுக்கு போவாருன்னு சொன்னாங்க. ஒரு ஆள் இந்த நாட்டுல கிடையாது. அந்த ஆளுக்கு இந்த தமிழ்நாட்டை ஆள்றான்னு சொன்னா அது சாதாரண ஆளா? காரணம் என்ன? இது யார் மேல தப்பு? உங்க மேலயா என் மேலயா? ஒரு மேலையும் தப்பு கிடையாது. சும்மா கிடந்தவனை தூக்கி வச்சு சும்மா அவனுக்கு இல்லாத இதெல்லாம் சொல்லி இந்நாட்டின் புத்தர், அந்த நாட்டின் இயேசு, வங்காள நபிநாயகம் எல்லாம் சொல்லி வச்சு ஜனங்களெல்லாம் அப்படி இருக்குமோ? அப்படிதான் இருக்கான். கேரக்டராவது உண்டா? இன்னொருத்தன் குழந்தையோட இருந்த பொண்டாட்டியை கூட்டிட்டு வந்தாலும் அவன் கேரக்டராவது இருந்தா சொல்லிட்டா பரவாயில்ல. இப்ப என் பையனுக்கு கல்யாணம் பண்ணணும், இன்னொருத்தன் வீட்டுல கல்யாணம் பண்ணி ஒரு பிள்ளையோட இருக்காடி இருக்காடா, ரெண்டு லட்ச ரூபா கிடைக்கும் கூட்டிட்டு வரலாமா? ஒத்துக்கிடுவானா? இல்ல உங்க வீட்டுல ஒத்துக்கிடுவானா ஐயா? இன்னொருத்தன் சப்பி போட்ட மாம்பழத்தை எடுத்து சப்புவான். அது நல்ல குடும்பத்துல பிறந்தவன் செய்ய மாட்டான். அது அசிங்கமாய் போயிடுவான், எச்சில்னு போயிடுவான். இவங்களுக்கு எச்சிலும் கிடையாது. இது தாய் வழி வந்த பரம்பரை, நாம தாய் வழி தாய் தகப்பன் வழி வந்த பரம்பரை, அதுலதான் சிக்கல். தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம், நாம தாய் தகப்பன் வழி வந்த பிள்ளைகள் எல்லாம் தெரியாம தாய் தகப்பன் வழி
ஏய் நீ சும்மா விளையாடாத, நீ சொல்லிட மாட்டியா அதுக்கு?
ஒரு வழியும் வர வேண்டியதானே.
இங்கே பாரேன்.
நாட்டுக்கு எதை செய்யணுமோ செய்யக்கூடாதோ அப்புறம் எவ்வளவோ நாங்க பேசி பார்த்தோம்.